அண்டமும் அகிலமும் விண்டமும் விதிர்களும் குருவும் வேலும் துணை. வணக்கம். இன்று சுக்கிரன் புதன் இணைவை பற்றி ஒரு பாடலை பார்க்கலாம். வெள்ளியும் புந்தியைச் சேர சென்மன் வினோத வசனனாம் பாடகன் நேசன் வெள்ளி ரச பாத்திரங்கள் கொல்லன் வினோதங்கள் செய்ய யூகம் செய்வானடி அப்படின்னு இந்த பாடல். சுக்கிரனோட புதன் இணைவு ஒரு நல்ல இணைவாக பார்க்கப்படுகிறது. இவர் சேரும்போது அவருடைய பேச்சு ஒரு வினோதம், அதாவது வித்தியாசமாக இருக்கும். சாதாரணமாக மற்றவங்க ஒரு பேசுகிறதுக்கும் இந்த இணைவு உள்ளவர்கள் பேசுவதற்கும் ஒரு தெளிவான ஒரு வேறுபாடு தெரியும். நன்றாக பாடக்கூடியவர்களாக இருப்பார்கள். வெள்ளி ரசம், அதாவது வெள்ளி பாத்திரங்களை கொண்டு இவர் பயன்படுத்தக்கூடியவராக இருப்பார்கள். வினோதங்கள் செய்வார்கள். மற்றவங்க பேசி பழகிறதுக்கும் ஒரு கருத்தை முடிவெடுக்கும்போது இவருடைய கருத்துக்கும் வேறுபாடு அதிகமாக இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். அந்த வேற்றுமையை நம்ம பார்க்கலாம். எப்படின்னா, ஒரு சபையில் மற்றவங்க நடந்துக்கிறதுக்கும் இந்த சேர்க்கை உள்ளவர்கள் பேசி நடந்து கொள்வதற்கும் நமக்கு வேடிக்கையாகவும் மகிழ்ச்சியாகவும் இந்த சேர்க்கை உடையவர்கள் இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.